உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள். சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் தனது கோவை மாநகராட்சி 54வது வார்டில் மருத்துவ பரிசோதனை மற்றும் நிவாரணப் பொருட்கள் 300 குடும்பங்களுக்கு வழங்கினார். கொரோனா வைரஸ் தாக்குதலிலிருந்து மக்களை காக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் ஊரடங்கு அறிவித்தது. இந்த ஊரடங்கு அவசர அவசரமாக மக்களுக்கு எந்த முன்னறிவிப்புமின்றி அறிவிக்கப்பட்டதால் தினக்கூலி தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், திமுக மாவட்ட பொறுப்பாளர், செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் நலன் கருதி நிவாரணப் பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஊரடங்கு ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை திமுகவினர் மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் சமூக இடைவெளி விட்டு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கோவை மாநகராட்சி 54வது வார்டு ராம்நகர் பகுதியில் காலனி குடியிருப்பு பகுதியில் உள்ள சுமார் 300 ஏழை எளிய மற்றும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். நலத்திட்ட உதவி பெற வரும் மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள், முகக்கவசம், சானிடைசர் வழங்கப்பட்டதுடன் சமூக இடைவெளி விட்டு அமரச் செய்து நிவாரணப் பொருட்களை நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கிய போது மக்களிடம் மாபெரும் வரவேற்பு பெற்றது. அப்போது பகுதி கழக செயலாளர் சேதுராமன், கிளைக்கழக செயலாளர் ராம்நகர் ராமநாதன், மாநில சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் KM Dandapani, முன்னாள் கிளைக்கழக செயலாளர் முரளி, சரவணன், தண்டபாணி, குமார், எம் ரமேஷ், எம் பெருமாள், மாரி மூர்த்தி, சு ரவி மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர்.